ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, எங்கள் ஊர்லிங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இலவச இருமுடி செஞ்சோம். நத்தக்காடையூர், இப்போ திருப்பூர் மாவட்டத்தில் இருக்குதுங்க, காங்கேயம் வட்டம். வந்து எல்லாரும் ஏழை மக்கள், மலைவாழ் மக்களும் அதில் அடக்கம். எங்கள் பகுதியெல்லாம் இருமுடி கட்டி அவங்ககிட்டே கொடுத்துருவோம். அவங்க வீட்டில் கொண்டு போய் வச்சு தினம் பூஜை பண்ணிட்டு இருப்பாங்க, காலையும் மாலையும். அந்த அடிப்படையில் அவங்களுமே இருமுடி கொண்டு வந்து அவங்க வீட்டில் பத்துக்கு பத்து உள்ள சிறிய ஒரு ரூம், அவ்வளோதான் அரசாங்கம் கட்டி கொடுத்தது. அதில் ஒரு டேபிள் மேலே ரெண்டு இருமுடி வச்சு போட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் படுத்து தூங்கிட்டாங்க. நீ என்ன தப்பு தண்டா நடந்தோ தெரியல. அடுத்த நாள் காலையில் அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் அழுது தொழுதுக்கிட்டு எங்கிட்ட வந்து முறையிட்டாங்க. என்ன இப்படி இரவில் சக்தி தவறு நடந்து போச்சுங்க. அதற்கு பின்னாலேங்க எங்கள் வீட்டுக்குள்ளே நாகபாம்பு சீர்ற மாதிரி சத்தம் கேட்டது, புஸ்ஸு புஸ்ஸுன்னு. நாங்கள் பயந்து போய் ரெண்டு பேரும் எந்திரிச்சு லைட்டை போட்டு பார்த்தோம். அப்போ அந்த டேபிள் மேலே வச்சுருந்த இருமுடி அப்படியே நெளிஞ்சு பிறண்டு கீழே பொத்துன்னு உளுந்தது. உளுந்த வேகத்தில் இந்த தேங்காய் இருக்கிற பை இருக்குது பாருங்க, அது வந்து பட்டுன்னு வெடிச்சுது. வெடிச்சு அதுக்குள்ளே இருந்து ஒரு நாகபாம்பு படம் எடுத்து ஆடிச்சு. அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்டு மூணு நாள் நெடு உளுந்து கும்பிட்டோம். அதுக்கு பின்னால் அந்த பாம்பு மறைஞ்சு அந்த இடத்துல தேங்காயிலிருந்து இந்த முளப்பு வந்த குருத்து இருக்கும் பாருங்க, அந்த குருத்து படம் எடுத்த மாதிரி அப்படியே அது மாறிடுச்சு அப்படின்னு அதை கொண்டு வந்து காமிச்சாங்க. சரி, இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. மருவத்தூர் கொண்டுட்டு போவோம். நான் அதெல்லாம் ஆரம்ப காலங்க, பெருசாக வரல, எங்களுக்கு விவரம் பத்தாது. மருவத்தூர் கொண்டு போவோம், அங்கே போய் கோயிலில் கேட்போம், அவங்க சொல்கிற வழிமுறைப்படி செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இருமுடியும் எடுத்துக்கிட்டு அந்த பக்தர்களும் என் கூட வந்தாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு இருமுடை சக்திகளை இலவச இருமுடியாக கூட்டிகிட்டு போனோம். இருபத்தஞ்சி லாரி வச்சு அந்த காலத்தில். அப்போது மருவத்தூர் போய் கேட்காம அங்குள்ள நம் நிர்வாகிகள் சொன்னாங்க, பரவாயில்ல, அந்த தேங்காயை எடுத்துட்டு அதுக்கு பதிலாக வேறு புது தேங்காய் வச்சு நீங்கள் இருமுடி செலுத்துங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த தம்பதிகளும் புது தேங்காய் வச்சு இருமுடி செலுத்திட்டாங்க சக்திகளை. இப்போ சொல்லுங்க, அந்த இருமுடி பை வந்து தேங்காய், பூஜை சாமானங்கள், அன்னதான அரிசி உள்ள பை இல்லைங்களா? மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு நம்ம அதை வந்து அம்மா ஆதிபராசக்தின்னு கும்பிட்றோம். இப்போ தவறு நடந்த உடனே தன்னுடைய பக்தனை தண்டிக்க விரும்பலது. என்ன பண்ணது? எச்சரிக்கை செய்து தீர்த்தது. படக்குன்னு அது வெடித்து பாம்பு ரூபமாக வெளியே காமிச்சு ஒரு ஆட்டம் போட்டு துள்ளி கீழே விழுந்து எப்படியெல்லாம் சித்தாடல் பண்ணுது பாருங்க சக்தியில. அதனால நம்ம வந்து அம்மா ஒரு மாதிரி சொன்னாங்க, நீ சாணி பிடிச்சி வச்சு அது சாமின்னா சாமின்னு மனசை நினைச்சீங்கன்னா அது சாமி, சாணின்னு நினைச்சீங்கன்னா அது சாணி இல்லைங்களா? நம்ம புள்ளார் பிடிச்சி வைக்கிறோம் விநாயகர் பூஜையும் பொழுதெல்லாம் ஒரு சாணி புள்ளாறு மஞ்சள் புள்ளாரை பிடிச்சி வச்சு அதுக்கு பொட்டு வச்சு அரும்புல் வச்சு இது புள்ளாறு விநாயகர் அப்படின்னு சொல்லி கும்பிட்றோம். அது உண்மையிலே புள்ளாறு தானுங்க. இல்லை அப்படி இல்லாமல் இது வந்து சாணி உருண்டை, சாணின்னு நினச்சீங்கன்னா சாணி இல்லைங்களா? நம்ம மனசில் எப்படி நினைக்கிறோமோ அப்படித்தான் எல்லாமே நடக்கும் சக்திகளை. எப்படி பாருங்க அம்மா விளையாடுறாங்கன்னு. ஓம் சக்தி.